அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக எச்சரிக்கையாயிருத்தலை குறித்து நாங்கள் தியானித்து வருகிறோம். எவற்றில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? நேற்றைய தினத்தை நாம் பார்த்தோம். தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறுவதற்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த நாளில் நாங்கள் பார்க்கிறோம், ஓய்வு நாளை குறித்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கர்த்தர் 6 நாள் வேலை செய்து 7 நாளிலே அவருடைய சமுதிர அவருடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒன்று கூடி அவரை ஆராதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக கர்த்தர் அந்த நாள் எங்களுக்கு பரிசுத்தமாக்கி கொடுத்திருக்கிறார். ஆகவே அந்த பரிசுத்தமான நாளிலே நாம் யாருக்கு முதன்மை கொடுக்கிறோம் என்பதை குறித்து நாம் தியானிக்க வேண்டும். எரேமியா 17வது அதிகாரம் 22வது வசனம் அவ்வாறு சொல்கிறது, ஓய்வு நாளில் உங்கள் வீடுகளில் இருந்து சுமையை வெளியே கொண்டு போகாதபடிக்கு, ஒரு வேலையையும் செய்யாதபடிக்கு உங்கள் ஆத்துமாக்களுக்காக எச்சரிக்கையாயிருந்து நான் உங்கள் பிதாக்களுக்கு கட்டளையிட்டபடி ஓய்வு நாளை பரிசுத்தமாக்குங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். பிரியமானவர்களே, நம்ம கர்த்தர் நம்மளை ஆராதிப்பதற்காக கொடுத்திருக்கிற அந்த நாளை, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக கொடுத்திருக்கிற அந்த நாளிலே எங்களுடைய சொந்த வேலைகளை செய்து கர்த்தருடைய நாளை நாங்கள் வருஷத்துக்குள்ள செல்லாக்காதபடிக்கு நாம் எச்சரிக்கையா இருக்க அழைக்கப்படுகிறோம். அங்கே பார்க்கிறோம், யாத்திராகம புத்தகத்திலே 20வது அதிகாரத்திலே அங்கே தெளிவாக அங்கே ஆண்டவர் கொடுத்த கட்டளை நாம் பார்க்கும் பொழுது இங்கே 8வது வசனத்தில் சொல்லப்படும், ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிக்க நினைப்பாயா, 6 நாளை நீ வேலை செய்து உன் கிரியைகள் எல்லாம் நடப்பிப்பாயாக, 7ஆம் நாளிலே உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள், அதிலே நீ ஆனாலும் குமாரனாலும் குமாரத்தியானாலும் உன் வேலைக்காரன் வேலைக்காரியானாலும் உன் மிருக ஜீவன்களானாலும் வாசலுக்கிற அந்நியனானால் யாதொரு வேலைகள் செய்ய வேண்டாம். கர்த்தர் 6 நாளைக்கு வானத்தை பூமியும் சமுத்திரத்தையும் படைத்து 7 நாளிலே ஓய்ந்திருந்தார். ஆகையால் கர்த்தர் ஓய்வு நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். ஆமென். கர்த்தர் ஆசீர்வதித்து பரிசுத்தமாக்கி கொடுத்திருக்கிற அந்த நாளிலே தேவனுடைய பிள்ளைகளை நாம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அவருக்கு பரிசுத்தமான அந்த நாளை அவர் எங்களுக்கு பரிசுத்தமாக்கி கொடுத்த அந்த நாளில பரிசுத்தருக்கு அடுத்த காரியங்களை செய்கிறோமா, அல்லது எங்கள் இஷ்டப்படி நம்ம செய்து கொண்டிருக்கிறோமா? எங்களோட மனசு மாம்சம் விரும்பினதை நாங்கள் நடப்பித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை குறித்து நாம் சற்று சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். நம்ம ஒவ்வொருவரும் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். என்னடா பவுல் அழகா சொல்கிற எபிரேயர் புத்தகம் 10வது அதிகாரத்திலே 25வது வசனம் சொல்கிறது, சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறது. எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். ஆமென். பிரியமானவர்களே, சபை கூடி வருதல் ஆண்டவர் நமக்காக ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற மிக முக்கியமான ஒரு காரியம்.
ஆகவே அதை சிலர் விட்டு விடுகிறது போல நம்ம விட்டு விடக்கூடாது. சபை கூடி வருதல் மிக முக்கியம். அந்த நாளை கர்த்தர் எங்களுக்கு பரிசுத்தமாக்கி கொடுத்திருக்கிறாருன்னா தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்ம நிச்சயமாக அந்த நாளை நாங்கள் கனம் பண்ண வேணும். கர்த்தருக்காக நம்ம அந்த நாளை கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய காரியங்களுக்காக நம்ம அந்த நாளை கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய அந்யோன்ய ஐக்கியத்துக்காக நம்ம கொடுக்க வேண்டும். ஏனென்றா அங்க பார்க்கிறோம், அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்துல விசுவாசிகள் என்ன செய்கிறார்கள்? அங்க 2வது அதிகாரம் அப்போஸ்தலர் 42வது வசனம் சொல்லுகிறது, அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுவதிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். அல்லேலூயா. இன்றைக்கு அதைத்தான் கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். உபதேசத்துல, அந்யோன்யத்தில, அப்பம் பிட்குதலில, ஜெபம் பண்ணுதலில, கர்த்தரை ஆராதிக்கிறதுல நாங்கள் தரித்திருக்கும்படி கர்த்தர் இந்த நாள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அந்த ஓய்வு கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறதான அந்த நல்ல நாளிலே, அந்த ஓய்வு நாளிலே நாம் கர்த்தருக்கு கொடுப்பதற்காக எச்சரிக்கையாக இருக்க அழைக்கப்படுகிறோம். அந்த நாளை வீணாக்காதபடி கர்த்தருக்கு கொடுப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். God bless you all.